ஆன்மீக ஆத்மாவின் உண்மை நிலை என்ன, அதை பற்றிய காணொளி இன்று நாம் காண்போம். வணக்கம் உறவுகளே, நலமா இருக்கீங்களா? வளமா இருக்கீங்களா? வளமோடு வாழுங்கள். பாமரனுடைய பார்வையில பகவத்கீதை 2வது அத்தியாயம் 17வது பதம் தொடர்கிறது. ஹடயோகம் அப்படிங்கிறத பத்தி கடந்த காணொலியில பார்த்தோம். இன்றைய காணொளி ஆன்மீக ஆத்மாவின் நிலை என்ன அப்படிங்கிறத விளக்குது. எல்லா விதமான வேதங்களும் ஆன்மீக ஆத்மாவை பற்றி தெளிவாக தெரிவிக்கின்றன. அறிவுள்ள எந்த மனிதனும் அனுபவபூர்வமாக இதை உணர முடியும். அறிவில்லாத மனிதனுடைய நிலை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்கும் நிறைந்திருக்கக்கூடிய விஷ்ணு தத்துவம் தான் ஆத்மா அப்படின்னு அவன் நம்புறான். தவறு. உள்ளிருப்பது வேறு, வெளியில் இருப்பது வேறு, உள்ளில் உடன் இருப்பது வேறு. இந்த மூன்று நிலையை தெளிவாக நாம புரிஞ்சுக்கணும். அப்பதான் ஆத்மாவுடைய இருப்பை பற்றி நம்மால அறிந்து கொள்ள முடியும். ஆன்மீக ஆத்மாவுடைய தாக்கம் ஒரு குறிப்பிட்ட சரீரம் முழுவதும் பரவி இருக்கு. ஒவ்வொரு உயிர்வாழியுடைய இதயத்திலும் ஆன்மீக ஆத்மா இருக்கு அப்படின்னு முண்டக உபனிஷத் கூறுகின்றது. இந்த அணு அளவிலான ஆத்மா ஜட விஞ்ஞானிகளுடைய விஞ்ஞான ரீதியான ஆராய்ச்சிக்கு இதுவரை எட்டப்படவே இல்லை அப்படிதான் சொல்லணும். ஏன்னா சிலர் ஆத்மாவே இல்லை அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்படி இல்லை, தனிப்பட்ட அணு ஆத்மா பரமாத்மாவுடன் இணைந்து இதயத்தில் இருக்கின்றது. உடம்புக்கு தேவையான, உடல் இயக்கத்திற்கு தேவையான எல்லா சக்திகளும் உடலின் இந்த பகுதியிலிருந்து, எங்கிருந்து? இதயத்திலிருந்து தான் உருவாகின்றது. அதை நாம ஏத்துக்கிறோம். நுரையீரலிலிருந்து ஆக்சிஜனை கொண்டு வரக்கூடிய இரத்த அணுக்கள் ஆத்மாவிடமிருந்து தான் இந்த சக்தியை பெறுகின்றன.
இந்த வேடிக்கை என்னன்னா, இந்த இரத்த சிவப்பு அணுக்களுடைய விவரத்தை மருத்துவ விஞ்ஞானம் ஏற்றுக்குது. அதுக்கு மூல காரணியாக இருந்து அதற்கு தேவையான சக்தியை கொடுக்கக்கூடிய ஆத்மாவை அறிந்து கொள்ள மறுக்கிறது. ஏன்னா உடம்புடைய சக்தி முழுமையான மூலம் இதயத்திலிருந்து தான். இந்த இரத்த அணுக்கள் செயல்படுறதுக்கு தேவையான ஆக்சிஜன் நுரையீரலிருந்து தான் வருது. ஆத்மா இதயத்திலிருந்து வெளியேறிவிட்டால் இரத்த ஓட்டம் தடைபடுகிறது, அணுக்களுடைய செயல்பாடு நிறுத்தப்படுகிறது, உடல் மரணத்தை தழுவுகின்றது. இன்னும் அந்த விஞ்ஞானம் இதோடைய விவரத்தை அறிந்து கொள்ளவில்லை. ஆன்மீக முழுமை அப்படின்னா அணுவை போன்று இப்பகுதியில் விவரிக்கப்பட்ட ஆத்மாவை பற்றியதுதான். நிறைய பேர் ஆன்மீகம்னா என்ன பண்றாங்கன்னா வழிபாடு, பக்தி செலுத்துதல் அப்படின்லாம் நினைக்கிறாங்க. அப்படி இல்லை. ஆன்மாவை அறிந்து கொள்ளக்கூடிய விஞ்ஞானமே ஆன்மீகம். அப்ப ஆன்மீகத்துடைய முழுமை என்ன அப்படின்னா, ஆத்மானா என்ன, அதன் நிலை என்ன, அது எங்கு இருக்கின்றது, எப்படி செயல்படுகின்றது, அது நம்மை விட்டு பிரிந்தால் என்ன நடக்கின்றது, இதை தெளிவாக அறிவதே மெய்யறிவு, தன்னை அறியும் விஞ்ஞானம். முழுமுதற் கடவுளுடைய மிக நுண்ணிய கூறுதான் ஆத்மா. இது ஒரு சின்ன அணு ஒளி பொறி. அதாவது பகவானுடைய இந்த நுண்ணிய ஒளிப்பொறியான ஆத்மா, அந்த சக்தி இருக்கு இல்லையா, அதுக்கு பிரபா அப்படின்னு ஒரு பேர் உண்டு. அது உயர்ந்த சக்தியை சேர்ந்த அணு ஒளி பொறியாகும். நல்லா தெளிவாக தெரிஞ்சுங்க. ஆத்மா என்பது வேறு, பரமாத்மா என்பது வேறு, பரம்பொருள் என்பது வேறு. இந்த மூணுத்துக்கும் உள்ள இருப்பையும் வித்தியாசத்தையும் உணர வேண்டும். வேத ஞானத்தை பின்பற்றக்கூடியவன் நவீன அறிவியலை பின்பற்றக்கூடியவன் யாராக இருந்தாலும் சரி, உடலில் ஆன்மீக ஆத்மா இருப்பதை மறுக்க முடியாது. அப்படிதாங்க இந்த பதம். இந்த ஆன்மீக ஆத்மாவின் நிலையை பற்றி அறிதலே தன்னை அறியும் விஞ்ஞானம். இதை பற்றி முழுமுதற் கடவுள் பரமாத்மா பகவான் இந்த பதத்தில் தெளிவாக உரைக்கின்றார். கடந்த சில தினங்களாக இந்த பதத்துடைய விவரங்களை பார்த்தோம். அடுத்த காணொலியிலே அடுத்த பதத்தை பார்ப்போம். ஆத்மா அழிவற்றது அப்படிங்கிறத அர்ஜுனனுக்கு பகவான் தெளிவுபடுத்திட்டார். அடுத்து நடப்பது என்ன? அழிவற்ற அந்த ஆத்மாவை கொல்லக்கூடியவர் எவரும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டார். அப்ப ஏன்டா வருத்தப்படுற? இதுதான் பகவான் கேட்கிற கேள்வி. அர்ஜுனன் கேட்டானா? பகவான் விட்டாரா? தொடர்ந்து பயணித்திடுங்கள். அடுத்து வரக்கூடிய காணொளியில் மேலதிக தகவலோடு உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது என்றும் உங்களோடு பயணிக்கும் சக பயணி மாருதிபாபா என்கின்ற மதுரகவி கோபாலகிருஷ்ணன், காயாரிலிருந்து. உங்களுக்காக நான் என்றும் உங்களோடு தான்.